வணக்கம், நான் உங்கள் Astrology Professor Doctor Vimalan. மேஷலக்னம் எப்பவுமே தன்னுடைய தியாக சிந்தனையில தான் ஏமாறும். அவர்கள் ஏமாறுவதே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்மளை நம்பி இருக்கிறவங்க எந்த பாதிப்பும் அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக மாறுறாங்க. அது உண்மையிலே தவறானது. காரணம் என்னன்னா, இவங்க மாதிரி எல்லாரும் இருந்தாலும் நல்லா இருக்கும், இவங்க ஏமாளித்தனமா போய் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் நான் எல்லாம் செஞ்சுக்கிறேன்னு இவங்க தன்னை கஷ்டப்படுத்திக்கிறது, தன்னை நஷ்டப்படுத்திக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு ஆண் தன்மையுடன் கூடிய நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேஷலக்னத்துக்காரர்கள் தன்னுடைய செயல்கள்ல வேக வேகமாக துரிதமாக செயல்படுதல்ங்கிறது, செயல்பட்டு அதுக்குள்ள போய் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தான் தாங்கி கொண்டு மற்றவங்களுக்கு சத்தம் போங்க அப்படிங்கிற ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியது. இதனால் நடந்த விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோபக்காரர், முரடர், குறிக்கோளுடையவர், அலைந்து கொண்டிருப்பவர், அதே சமயத்தில் செயல்களினுடைய பின் விளைவுகளை எதிர்பாராமல் செயல்களை செய்து முடிப்பவர். இதெல்லாம் மேசலக்கணத்துக்கு அழகுதான், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த லக்னாதிபதி அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார். இது வந்து ரெண்டு லக்னத்துக்கு பொருந்தும், இந்த லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும். துலா லக்னம் கூட பரவாயில்ல, அதை விடுங்க. இந்த மேச லக்னம் தான் கொதிப்பாக என்ன செய்யுதுன்னா, துணிந்து தன் செயல்களை செய்து தானும் கெட்டு தன்னுடைய வளர்ச்சியவும் அவங்களாவே கெடுத்துக்குவாங்க. அது என்னன்னா, அவங்க தூண்டி விட்டா எந்திரிச்சு போய் அடிச்சு நொறுக்கி கு குருதியா உருவாக்கி விட்டு வருவாங்க இல்லையா, அந்த கூட்டம். ஆஹ் நாங்க ஒரு போலீஸ் துறையில், காவல்துறையில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள்னா அதிகாரிகள் ஜாதகங்களை எடுத்தா அதுல மேசலக்கணக்காரங்க தான் அதிகமா இருக்காங்க. சும்மா ரேண்டமா கலெக்ட் பண்றது, ஒரு ஐம்பது ஜாதகம் கலெக்ட் பண்ணா அதுல இருபது ஜாதகம் மேசலக்கணமா போனா எப்படி இருக்கும்? இதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஆச்சரியம். வழக்கறிஞர்கள் ஜாதகம்னு எடுத்தோம்னா நல்லா கவனிக்கணுங்க. வழக்கறிஞர் ஜாதகம் நூறு ஜாதகம் செலக்ட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அதுல ஐம்பது ஜாதகம், அறுபது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு ஜாதகம் மிதுனம் கன்னி தனுசு மீனமா தான் இருக்கு.
அப்படிங்கிறப்ப மீதி தான் எட்டு லக்னம் மீதி ஜாதகங்கள். அது இதுல ஒரு கோயின்சிடென்ட் நல்லாவே வருது. கொஞ்சம் நல்லா நமக்கு கொஞ்சம் நல்லா துருவி துருவி போட்டு ஆய்வு செய்யணுன்ற அடிப்படை மனசுக்குள்ள இருக்கு. பொருளாதார நெருக்கடி ஒண்ணு இருக்கே. இப்ப நான்லாம் பரிகாரம் பண்ணி வாங்கி சாப்பிட்ற ஜோசியர் இல்லையே, சயின்ஸ் இல்லை நான். என்னைய கடவுள் மறுப்பாளருங்கிறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் என்னடான்னா அந்த இது அது என்ன அது சோதிடர்களை திட்டுறாருன்றாங்க. எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு ஜோசியர்களை திட்ட. அடுத்தனம் பண்றாங்க, அவங்கள நம்ம திட்டித்தான் ஆகணும். ஜோ திருடர்கள் ஜாக்கிரதைன்னா என்ன அர்த்தம்? திருடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கான் திட்டு போயிருங்க, ஏமாத்துறத சொல்றது, கோயிலுக்கு போயிட்டு வந்தா சரியாயிருங்கிறது, நாங்க பரிகாரம் சொல்றது. அதனால அப்படி போகுது. அதனால சொல்றாங்க. பட் அந்த மேசலக்னம் அப்படிங்கிறதுல வந்து துரித நடவடிக்கை உண்மையிலே நம்ம பார்த்திருக்கோம். காவலர்களை நம்ம பார்க்கும்போது அவங்கெல்லாம் மேசலக்னமா நின்று நின்றுட்டாங்கன்னா எப்பயுமே கொதிப்பாக தான் செயல்படுதல், வேக வேகமாக செயல்பட்டு ஒரு முடிவுகளை கொண்டு வருவோம் சொல்லிட்டு அதுக்காக தன்னுடைய செயல்பாடுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்லவர்கள். நான் என்னைய கேட்டா மேச லக்னம் வந்து ஒரு அற்புதமான லக்னம். ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய ஆலோசனைக்கு கொண்டு வராமல் நாம் சொன்னதை நிறைவேற்றக்கூடிய மனிதர்களாக தான் மேசலக்னக்காரர்கள் இருப்பாங்க. அவங்கதான் இந்த சேணம் கட்டுன குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க. அவங்கள நாம நிறைய நம்பலாம். நாங்க சொன்னதை செய்வோம் அப்படின்னா அவங்க செஞ்சுட்டு தான் வருவாங்க. அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் அது பின்னாடி அந்த அளவுக்கு வேகமானவங்க. அதனாலதான் அவங்க கிட்ட ஏமாளித்தனம்ங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். நான் கடமை செய்தேன் பலனை எதிர்பார்க்கவில்லைன்னா மேஷலக்கணக்காரங்களுக்கு அது நிறைய பொருந்தும். அவர்கள் கடமையை செஞ்சிருவாங்க, பலன் கிடைக்காம போனாலும் பரவாயில்ல, அந்த கடமை செஞ்ச மனசு சந்தோஷம். இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஜவான்கள் போனாங்க இல்லையா, அந்த ஜவான்களை பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச ஒரு விஷயம் என்னன்னா, நான் கோச்சுக்க கூடாது, நான் தவறா சொல்லலை, மேஷத்தின் அடிப்படையில தானே அவங்களும் இருக்காங்க, தியாகிகள் தானே அத்தனை பேருமே. உயிரே போகுது நம்மளை காப்பதற்காகங்கிறப்ப அதனாலதான் நம்ம அவங்கள உயிருக்கு மேல உயிரா நினைக்கிறோம். இந்த தேசத்தின் ஆஹ் அத்தனை பாதுகாப்பு வளையத்தையும் போட்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களும் சரி, அதே மாதிரி நம் உள்நாட்டில் வசிப்பதற்கு நமக்கு பெரும் துணையாக இருக்கக்கூடிய காவலர்களும் சரி, அவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னா நம்ம வாழ முடியாதுங்களே. நம் சொத்துக்களை கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு நாட்டிலேயே கொள்ளையர்கள் இருப்பாங்க, நம் நாட்டை கொள்ளையடிச்சிட்டு போறதுக்கு அடுத்த நாட்டுக்காரங்க ரெடியா இருப்பாங்க. எனவே அதை தான் பார்க்கிறேன் இந்த மேச லக்னத்தினுடைய குணம். அதை விட விருச்சிக லக்னத்துக்கு கூட பிரச்சனைகள் தான், அவங்க சமாளிச்சிருவாங்க. பெண்கள், பெண் லக்னம் அது. அந்த விருச்சிக லக்னம் பெண் லக்னம், மேசம் ஆறாம் பாவமா வந்து பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய, வர்க்ககாலிக்காக வேலை பார்க்கக்கூடிய யோகத்தை பெற்று போயிடுவாங்க. பட் மேச லக்னம் ஏமாறுதே.
அவங்க ஏமாறக்கூடிய தன்மையில சின்ன சின்ன கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கிறாங்க. என்ன செய்யறது, இறங்கிட்டாங்க. படையில இறங்கின பின்னாடி புறமுதுகிட்டு ஓடக்கூடாது இல்லையா? அந்த அடிப்படையில அவர்களுடைய வாழ்வு சிறப்பு தான். இதெல்லாம் போற்றணும். முன்கோபக்காரர்களாக இருந்தாலும் நமக்காக தன்னுடைய மகிழ்ச்சியை குறைத்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய அடிப்படை எண்ணங்களுடைய தன்மையை வந்து நம்ம மேஷலக்னத்துக்கு கொடுத்துருக்கோங்க. மறந்துடாங்க, மேஷலக்னம் நமக்கு ஒரு வரவேற்பு அளிக்கக்கூடிய லக்னம் தான். நன்றி.